AssalamuAlaikum. ஜின்கள் என்று கேட்கும்போது உங்கள் மனதில் என்ன தோன்றுகிறது? அலாவுதீனின் மாய விளக்கு அல்லது மர்மமான ஏதோ ஒன்று? ஜின்களை நாம் உண்மையில பார்க்க முடியுமா? அவர்களுடன் தொடர்பு கொள்ள முடியுமா? இன்று நாம் இந்த ரகசியங்களை பின்தொடரப் போகிறோம். இஸ்லாமிய பார்வையில் ஜின்களை பற்றி ஒன்றாக கண்டறிவோம். இந்த வீடியோ உங்களை அதிர்ச்சியடைய வைக்கும், எனவே கடைசி வரை பாருங்கள். ஜின்கள் என்று கேட்கும்போது நாம் நினைப்பது அலாவுதீனின் விளக்கில் இருக்கும் ஜின்னைத்தான், இல்லையா? ஆனால் ஜின்கள் கதைகளில் மட்டுமே உள்ள கதாபாத்திரங்கள் அல்ல. இஸ்லாமில் ஜின்கள் மனிதர்களைப் போலவே அறிவும் பொறுப்பும் உள்ள ஒரு இனமாகும். குரானில் அல்லாஹ் கூறுகிறான், மனிதர்களையும் ஜின்களையும் தன்னை வணங்குவதற்காக மட்டுமே படைத்ததாக. ஆக ஜின்கள் உண்மையானவை, ஆனால் நாம் அவர்களை பார்க்க முடியாதது ஏன்? காரணம், மனிதனின் பார்வை திறனுக்கு வரம்புகள் உள்ளன. ஒரு சாதாரண மனிதனின் கண்ணால் ஜீரோ ஜீரோ மில்லிமீட்டர் முதல் சிக்ஸ்டி ஹெர்ட்ஸ் வரையிலான பொருட்களை மட்டுமே பார்க்க முடியும். ஜின்களும் மலக்குகளும் இந்த வரம்புக்கு அப்பாற்பட்டவை. அதனால் நாம் அவர்களை சாதாரணமாக பார்க்க முடியாது. ஆனால் சுவாரஸ்யமான விஷயம், சில விலங்குகளால் இந்த வரம்பை தாண்டி பார்க்க முடியும். அதனால தான் சில விலங்குகள் ஜின்களையும் மலக்குகளையும் பார்க்கின்றன. சமீபத்துல மதீனாவில் ஒரு வீடியோ வைரலானது. மஸ்ஜிது நபவியில் ஜின் வந்ததாகவும் அது புகைப்படத்தில் பதிவாகியதாகவும் கூறப்பட்டது. ஆனால் அந்த வீடியோ போலியானது. அத்தகைய செய்திகள் பெரும்பாலும் மூட நம்பிக்கைகளை பரப்புவதற்காக உருவாக்கப்படுகின்றன. இருப்பினும் சில மனிதர்களால் ஜின்களையும் மலக்குகளையும் பார்க்க முடிஞ்சிருக்கிறது. அல்லாஹ்வுடன் நெருக்கமானவர்களுக்கோ அல்லது ஆசீர்வாதம் பெற்றவர்களுக்கோ இது சாத்தியமாகும். உதாரணமாக பத்ர் போரில் எதிரி படைத்தலைவனான அபூ சுஃப்யான் மலக்குகளை பார்த்தார். அதேபோல் ஜீலானி ரஹ்மதுல்லாஹி அலைஹி இப்லீஸை பார்த்து அவனை தொட்டதாகவும் வரலாறு கூறுகிறது. வரலாற்றை பார்த்தால் மனித ஜின் உறவு அரிதானது அல்ல. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் பில்கீஸ் ராணியின் சிம்மாசனத்தை தொலைவில் இருந்து கொண்டு வர ஜின்களிடம் கேட்டார். ஒரு ஜின், நீ எழுந்திருப்பதற்கு முன் நான் கொண்டு வருவேன் என்று கூறினான். ஆனால் அங்கிருந்த ஒரு வலியு, நீ கண்ணை மூடி திறப்பதற்கு முன் நான் கொண்டு வருவேன் என்றார். முகம்மது நபியின் மஜ்லிஸில் ஜின்கள் வந்திருந்ததாகவும் வரலாறு கூறுகிறது. ஆனால் ஜின்களுடனான உறவுக்கு இஸ்லாம் கடுமையான வரம்புகளை விதித்துள்ளது. முஸ்லிம் அல்லாத ஜின்களிடம் உதவி கேட்பது பெரிய பாவமாகும். இது இஸ்லாமை விட்டு வெளியேறுவதற்கு கூட காரணமாகலாம். இருப்பினும் மலக்குகளின் உதவி அல்லாஹ்வின் அருளாக கிடைப்பது உண்டு. பத்ர் போரில் முஸ்லிம்களுக்கு மூவாயிரம் மலக்குகளை அல்லாஹ் அனுப்பினான். ஆக ஜின்களை பார்க்க முடியுமா? ஆம், அல்லாஹ்வின் அருளால் பார்வைத்திறன் கிடைத்தால் பார்க்கலாம். ஆனால் சாதாரண மனிதனுக்கு இது சாத்தியமில்லை. இந்த வரம்பு அல்லாஹ்வின் கருணையாகும். ஏனெனில் ஜின்களையோ மலக்குகளையோ எப்போதும் பார்த்தால் இந்த உலகில் அமைதியாக வாழ முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜின்களை பற்றி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். மேலும் அறிவிதையை அறிவுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.